கடந்த சில நாட்களாக புயலின் காரணமாக பெய்த கனமழையில் பாதிக்கப்பட்ட திருநள்ளாறு சட்டமன்றத்திற்கு உட்பட்ட அம்பகரத்தூர் கிராமத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட கிராம பகுதிகளை உடனடியாக சீரமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உடனடியாக நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளுமாறு கட்டளையிட்டார். துரிதமாக நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள ஆவண செய்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி கூறினர். தாமரை உலகம் செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து புதுச்சேரி மாநில தலைமை செய்தியாளர் ராமமூர்த்தி.